ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு சட்டுன்னு ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பத்தே நிமிஷத்தில் ஒரு சூப்பரான halwa வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். ஸோ நம்ம எதை மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நார்மல் தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இதில் வந்து கட்டிகள் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஒரு விஸ்கு வச்சு கலந்து விட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு கட்டிகள் இல்லாமல் ஈவனாக கலந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம கடாயில் வந்து எந்த கப்பில் மெஷர் பண்ணுமோ அதே கப்பில் ரெண்டரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து அதே கப்பில் ரெண்டு கப் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு இதுக்கு வந்து சர்க்கரை பாகு காய்ச்சணும், கம்பி பதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சர்க்கரை மட்டும் நல்லா கரைஞ்சி வரணும். ஸோ கரையிற வரைக்கும் மட்டும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம சேர்த்த சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கீழே போய் கட்டியாக வந்து தங்கிக்கிறோம். ஸோ அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து கைவிடாமல் கலந்துக்கிட்டே நம்ம ஊற்றினோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கட்டிகள் எதுவுமே படாது. இப்போ கலந்து வச்சுருந்த எல்லா கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம மெதுவாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டணும் அப்படின்னா சின்ன சின்னதாக இந்த மாதிரி வந்து ஜெல்லி ஃபார்மில் நம்மளுக்கு வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இப்போ வந்து கைவிடாமல் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமான கட்டிகள் வந்து அங்கங்கே வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் எதுவுமே பயப்பட வேண்டாம். நான் அப்படியே ஃபுல் வீடியோ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கொஞ்சம் ஸ்பீடில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நம்ம அப்படியே நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கும்போது அழகாக நம்மளுக்கு கண்ணாடி பதத்தில் halwa வந்து வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ அதனால் வந்து கட்டிகள் வருதே அப்படின்னு எதுவுமே பயப்பட வேண்டாம். நம்ம கைவிடாமல் மட்டும் கிண்டணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஃபுட் கலர் இல்லை அப்படின்னா கேசரி பவுடரே ஆட் பண்ணுங்கள். என்னை கேட்டால் கேசரி பவுடர் ஆட் பண்ணாலே ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலர் எல்லோ அல்லது ஆரஞ்சு, அந்த ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அல்லது ரெட் கலர் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பசங்க வந்து பிங்க் கலர் கேட்டாங்க அப்படின்றதுக்காக பிங்க் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் வந்து ரெட்டு எல்லோவில் பண்ணீங்க அப்படின்னாலே இன்னுமே நல்லா தான் இருக்கும். இப்போ நம்மளோட halwa கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து நம்ம எந்த கப்பில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மொத்தமாக சேர்த்துடக்கூடாது. நம்ம ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்து சேர்த்து நம்ம கிண்ட கிண்ட அந்த நெய்யை எல்லாமே அந்த halwa வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் மொத்தமாக சேர்த்துடாமல் நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பூனாக ஊற்றி அது இழுக்க இழுக்க நம்ம ஊற்றி கிண்டணும் அப்படின்னா halwa வந்து ஒரு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ அடுத்ததான் இது கூடவே வந்து நட்ஸு உங்களுக்கு விருப்பமான அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முந்திரி சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து பாதாம் பிஸ்தா இதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் கொஞ்சமாக மட்டும் முந்திரி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி முந்திரியை வந்து நெய்யில் வந்து வறுத்துலாம் சேர்க்க வேண்டாம், நம்ம அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி மட்டும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து முழுசாக போடுறத விட கட் பண்ணி குட்டி குட்டி பீசஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம halwa சாப்பிடும்போது நம்மளுக்கு நிறைய இடத்துல அந்த முந்திரி வந்து கடிபடும். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா நெய்யுமே சேர்த்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு திக்காக வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோமோ அதில் கொஞ்சமாக நெய் க்ரீஸ் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சம் நட்ஸையும் தூவி விட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அல்வாவை ஊற்றி ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பீசஸ் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வரும். இந்த அல்வாவை தான் பேக்கரியில் bombay halwa அப்படின்னு சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. பட் நம்ம வீட்டிலே செய்யும் போது கொஞ்சம் காசுலேயே நிறைய குவான்டிட்டி வந்து ரெடி பண்ணிடலாம். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த halwa வந்து நம்ம கோதுமை பால் எடுத்து செய்வோம் இல்லையா, அந்த கோதுமை halwa டேஸ்ட் இருக்காது. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு அப்படின்றதுனால இதோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இது வந்து பெரியவங்களை விட குழந்தைங்க வந்து ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா இது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஜெல்லி ஃபார்மில் இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ இது வந்து ஜெல்லி அப்படின்ற ஃபீல் வந்து அவங்களுக்கு கொடுக்கும். அதனால் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பட் இருந்தாலும் அவங்களுக்கும் அடிக்கடி இதை செஞ்சு கொடுக்காம நம்மளுக்கு வந்து சட்டுன்னு ஒரு ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கும் இல்லையா, சாப்பிடணும் ஸ்வீட் சாப்பிடணுன்ற ஆசை வரும்போது நம்ம வந்து பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணி டக்குன்னு சாப்பிட்றலாம். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த ஸ்வீட்டை வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமா நல்லா வந்து ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். ஒரு ஒரு மணி நேரமாவது விட்டீங்க அப்படின்னா தான் நம்ம வந்து கட் பண்ணும்போது பீஸ் வந்து கரெக்டாக வரும். நீங்கள் அதுக்குள்ளே அவசரப்பட்டீங்க அப்படின்னா பீஸ் வந்து போட முடியாது. ஸோ ஒன் ஹவர் மட்டும் ரெஸ்ட் விட்டுட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து பிங்க் கலர் அப்படின்றதுனால ரொம்ப அழகாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட வான்சிரல் சேனலில் Monday to Friday lunch box recipe video வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ ஷார்ட்ஸில். ஸோ அதை பார்க்கணுன்னாலும் சரி, அது போக Thursday Thursday morning eleven ஓ கிளாக்குக்கு ஹேர் கேர் டிப்ஸ் வீடியோ வந்து கொடுத்துட்ருக்கோம். அதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நம்மளோட வான்சிரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.